ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வானிலை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உளுந்து போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு உளுந்து கொஞ்சம் கூட போடுங்க, அப்போ கடிக்கையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில். கூடவே வரமிளகா நாலு மிளகா போட்டுக்கோங்க. கூடவே பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கிட்டு நான் கீரையை அலசி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா அர அலசி வச்சுருக்கேன். அந்த அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருந்த முருங்கைக்கீரையை அலசி வடிகட்டி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வதங்கி கொஞ்சமாக ஆயிரும், அதனால் சேர்க்கையிலே உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. மேலே தண்ணியை தெளித்து விட்டு இப்போ இதை அப்படியே தட்டு போட்டு வேக வச்சிடலாம். கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை தட்டு போட்டு மூடிடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இடையிடையில திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் ஜ நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே கீரைங்க செய்யையில் வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து ஃப்ரை பண்ணுங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக வரும் கீரை. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு இந்த தேங்காவும் போட்டதுக்கப்புறமா நல்லா கிண்டி விடுங்க. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அயன் சத்து ரொம்ப நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக முருங்கைக்கீரை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்கீரை பொரியல். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.